வணக்கம் மக்களே, சென்னை, மும்பை போன்ற அணிகள் டார்கெட் செய்யக்கூடிய வீரர்களோட லிஸ்ட் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐபிஎல் தொடர்ல இருந்து தோனி எப்ப வேண்டுமானாலும் ஓய்வு அறிவிக்கலாம் அப்படின்ற எதிர்பார்ப்பு நிலவி வருது. இதன் காரணமா அவருடைய இடத்துல வேற ஒரு வீரரை எடுக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல சென்னை சூப்பர் கிங்ஸ் பல்வேறு வீரர்களை டார்கெட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே சஞ்சு சாம்சன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு வர இருக்காரு அப்படின்ற தகவல் வெளியாகி இருந்துச்சு. கிட்டத்தட்ட இந்த தகவல் உறுதியாயிருச்சு அப்படின்னு தான் சொல்லப்படுது. இந்த நிலையில தோனியோட இடத்துல விளையாட மூன்று வீரர்களை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி டார்கெட் பண்றாங்க. அவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ராகுல் டெவாட்டியா. எப்படிப்பட்ட கனமான சூழ்நிலைகள்லையும் ரன்கள் அடிக்கக்கூடிய திறன் கொண்ட ராகுல் டெவாட்டியாவை சென்னை அணி வாங்க திட்டமிட்டு வரதா கூறப்படுது. சாம் கரன் இல்லனா ஓவர்டனை கொடுத்துட்டு ராகுல் டெவாட்டியாவை வாங்க திட்டமிட்டு இருக்காங்க. அடுத்ததா மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ். ஐபிஎல்ல நீண்ட நாட்களா விளையாடி வரக்கூடிய மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் ஒரு ஆல் ரவுண்டராக இருப்பதால சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு சிறந்த பினிஷரா இருக்க முடியும். ஜேமி ஓவர்டன் இல்லனா நாதன் எலிஸ கொடுத்துட்டு மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ சென்னை அணி வாங்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி அசுதோஷ் சர்மா ஐபிஎல் தொடர்ல பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் டெல்லி அணிக்காக விளையாடி இருக்கக்கூடிய அசுதோஷ் சர்மா தன்னுடைய திறமையை நிரூபிச்சிருக்காரு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ரச்சின் ரவீந்திராவை கொடுத்துட்டு அசுதோஷ் சர்மாவை வாங்கலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்களாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபது இப்படின்னு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கோப்பை வென்ற இந்த அணி இப்போ ஒரு சராசரி அணி மாதிரியே விளையாடி வந்துட்டு இருக்காங்க. எந்த அணி அப்படின்னு நம்ம சொல்லாமே தெரியும், மும்பை இந்தியன்ஸ் அணி தான். ரோஹித் சர்மா கேப்டன் பதவியிலிருந்து விலகியதுல இருந்து அணியோட செயல்திறன் ரொம்பவே குறைஞ்சிருச்சு. ஹார்திக் பாண்டியாவோட தலைமையில அணி கடந்த சீசன்ல புள்ளி பட்டியல கடைசி இடத்தை பிடிச்சாங்க. இப்போ இந்த சீசன்ல அணி முதல் பாதியில ரொம்ப மோசமா செயல்பட்டாங்க. ஆனா ரெண்டாவது பாதியில ஆச்சரியப்படுற அளவுக்கு ரொம்பவே சிறப்பா செயல்பட்டு மீண்டு வந்தாங்க. இறுதியா பிளே ஆஃப் சுற்றையும் எட்டியிருந்தாங்க. குவாலிஃபயர் டூ வந்து அதுல தோற்று ஏமாற்றம் அளிச்சாங்க. மும்பை இந்தியன்ஸ் அணி டார்கெட் பண்ணக்கூடிய மூணு வீரர்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா லியம் லிவிங்ஸ்டன், முகமது நபி, கிருஷ்ணப்ப கௌதம். இந்த வீரர்கள்லாம் மும்பை அணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎலுக்கு டார்கெட் பண்றாங்களாம். அதே மாதிரி சென்னை அணி அவங்களோட வெற்றிக்கு உதவிய சில வீரர்களை தக்க வச்சுக்க இருக்காங்க. அந்த லிஸ்ட்ல ருதுராஜ் கெய்க்வாட், சிவம் தூபே, மதிஷா பதிரனா, ரவீந்திர jadeja, நூர் அகமது, Dewald Brevis, Ayush Mhatre, Urvil Patel, Anshul Kamboj, Khaleel Ahmed, Nathan Ellis, Vanshi Bedi, Ramakrishna Ghosh இவங்கெல்லாம் இருக்காங்க. அதே மாதிரி சில சீனியர் வீரர்கள் மற்றும் கடந்த சீசன்ல ரொம்பவே மோசமா விளையாடியவங்களை அணில இருந்து நீக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அந்த வகையில Ravichandran Ashwin, Rachin Ravindra, Devon Conway, Sam Curran, ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா ஆகியோரை சென்னை அணி வெளியிடவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதோட இந்த வீரர்களை ட்ரேடிங் மூலமா மற்ற அணிக்கு கொடுக்கவும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு வருதா. நன்றி, வணக்கம்.